அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நான் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டு. உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ அது எல்லாத்துக்குமான என்ன தீர்வுகள் அப்படிங்கிறது ஒரு சின்ன ப்ரெசன்டேஷன் மூலமாக இப்போ நம்ம பார்ப்போம் வாங்க.
எங்கள் tamilmagal சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
Open ended mutual fund scheme அப்படின்னா என்ன, அதில் நம்ம investment பண்ணலாமா வேண்டாமா, அதில் நமக்கு என்னென்ன ரிஸ்கெல்லாம் இருக்குது, நம்ம என்ன ரிட்டர்ன் வந்து எப்படி கிடைக்கும், அதுக்கு என்னென்ன எக்ஸ்பென்ஸ்லாம் நம்ம இன்கர் பண்ண வேண்டி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐடியாவுக்கு நம்ம பார்ப்போம். ஓப்பன் எண்டட் ஸ்கீமுங்கிறத ஜஸ்ட் ஒரு ப்ரெசன்டேஷன் மூலமாக பார்ப்போம் என்ன அப்படின்ட்டு வாங்க. இப்போது மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா யார் இஷ்யூ பண்ண போகிறா அப்படின்னா ஃபண்ட் ஹவுஸுங்கிறது ஒன்று இஷ்யூ பண்ணும், சரிங்களா? இப்போ இதில் என்ன பண்ணா fund house new fund offer அப்படிங்கிறது மூலமாக நமக்கு மியூச்சுவல் ஃபண்டை ரிலீஸ் பண்ணுவாங்க. இது நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மியூச்சுவல் ஃபண்டு ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன பண்ணுவாங்க, மேகசினில் வந்து ஆடு கொடுப்பாங்க. அதுக்கப்புறமேலாம் வெப்சைட்லாம் நிறைய ஆடு வரும். அதுக்கப்புறமெல்லாம் என்னன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய புரோக்கரெல்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் நமக்கு என்ன பண்ணால் சர்க்குலேட் பண்ணுவாங்க, நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணுவாங்க. அந்த மாதிரி மூலமாக நமக்கு வந்து தெரிய வந்துடும் இந்த ஒரு ஃபண்ட் ஹவுஸ் வந்து இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்டு ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? இப்போ இந்த ஃபண்ட் ஹவுஸுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நியூ ஃபண்ட் ஆஃபர் மூலமாக தான் பண்ணுவாங்க. இது எப்படி இருக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட IPO மாதிரி தான். இப்போ ஷேர்ஸ் இருந்தால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இனிஷியல் பப்ளிக் ஆஃபர் மூலமாக அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க, ஷேர்ஸ் எல்லாம் இஷ்யூ பண்ணாங்க. ஆனால் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா நியூ ஃபண்ட் ஆஃபர் மூலமாக அவங்க வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது ரிலீஸ் ஆகுதுன்னு தெரிஞ்சிடுச்சு, சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஓப்பன் எண்டட் மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமில் invest பண்ணலாம் அப்படிங்கிறது டிசைட் பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். பின்னாடி பார்ப்போம் நம்ம ஓப்பன் எண்டட் மியூச்சுவல் ஸ்கீம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம யூஸ்வலாக என்ன பண்ணுவோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியில் என்ன பண்ணுவோம், இது வந்து ஆக்சுவலாக ஒரு வந்து மியூச்சுவல் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவோம். இது அசட் நீங்கள் என்ன பண்ணுவோம்னா ஃபார்ம் கொடுப்பாங்க, நீங்கள் ஆன்லைன்லையும் பண்ணலாம் ஆஃப்லைன்லையும் பண்ணலாம். ஃபார்ம் கொடுப்பாங்க. ஃபார்ம் நீங்கள் எங்கே வாங்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் கிடைக்கும், அப்படி இல்லாட்டி பேங்க்கில் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி இதுக்குன்னு தனியாக புரோக்கர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட ஃபார்ம் வாங்கி நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்கலாம். அல்லது அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிட்டே டைரெக்டாக நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டி வெப்சைட்லையும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், டைரெக்டாக நீங்கள் வந்து அப்லோட் பண்ணலாம். இந்த அசட் மேனேஜருக்கான வெப்சைட் தனியாக வச்சுருப்பாங்க, புரோக்கரேஜ் தனியாக வச்சுருப்பாங்க. ஸோ அவங்களுடைய வெப்சைட்லேயே என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து அப்லோட் பண்ணி இந்த Open ended mutual fund ஸ்கீமை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு என்னென்ன பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நோ your customer norms அப்படிங்கிறது ஃபார்மாலிட்டிஸ் ஒன்று இருக்குது. இது ஜென்ரலாக எல்லாமே கேட்பாங்க. ஒவ்வொருத்தரும் அவருடைய கஸ்டமரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வாங்கி வச்சுப்பாங்க. இதை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். அதுக்கப்புறமேலாம் என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு வந்து அந்த எந்த ஃபண்டில் நீங்கள் ஸ்கீமில் invest பண்ண போகிறோம் ஃபண்டு தெரிஞ்சிடும் உங்களுக்கு, சரிங்களா? எந்த ஃபண்டில் வந்து நீங்கள் invest பண்ண போகிறீங்கன்னு தெரிஞ்சிடும். ஸோ என்ன பண்ணீங்க, உங்களுக்கு இப்போதைக்கு எப்போ டிசைட் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுப்போம். ஓப்பன் எண்டட் ஸ்கீமில் நம்ம வந்து டிசைட் பண்ணுறதா வச்சுப்போம். பின்னாடி அது என்னன்னு பார்ப்போம். ஸோ ஓப்பன் எண்டட் ஃபண்டில் நம்ம வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம். அப்புறம் அதில் கேட்கும் லம்சமாக, அப்புறம் சிப்பாங்கிறது, சிப்புங்கிறது சிஸ்டமேட்டிக் investment ப்ராசஸ்ங்கிறது. நம்ம sip சம்மந்தமாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கணும். sip பெஸ்ட்டாக எப்படி invest பண்ணுறாங்க, எப்படி டேக்ஸ் கட்டுறாங்க, எப்படி வந்து ரிட்டர்ன் வருது, என்னென்ன பண்ணலாமா வேண்டாமா, எந்த அளவு ரிஸ்க் இன்வால்வ் ஆயிருக்கு, இதை சம்மந்தமாக தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த சிப்புங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், சரிங்களா? அதுலேயே டெப்ட் ஃபண்டு, ஈக்விட்டி ஃபண்டுன்னு எப்படி invest பண்ணுறது, டெப்ட் ஃபண்டில் எப்படி invest பண்ணுறது, ஸோ அது பார்த்தீங்கன்னா sip சம்மந்தமான ஐடியா உங்களுக்கு கிடைச்சிரும், சரிங்களா? இப்போ என்ன பண்ணீங்க, லம்சமா அப்புறம் சிப்பா அப்படிங்கிறது நீங்கள் சூஸ் பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் இந்த sip investment, sip மூலமாக நீங்கள் வந்து investment பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது மாதம் மாதம் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தொகை invest பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பேங்க்குக்கு ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவீங்க, அவங்க டைரெக்டாக பண்ணிடுவாங்க, உங்கள் அமௌண்ட்டை டிடெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் அடிப்படை நமக்கு, சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் open ended mutual fund scheme அப்படின்னா என்ன அப்படிங்கிறது பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நமக்கு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ல ரெண்டு இருக்கு சொன்னோம் இல்லையா, மியூச்சுவல் ஓப்பன் எண்டடு அப்புறம் க்ளோஸ்டு எண்டடுங்கிறது. இப்போ ஓப்பன் எண்டட் மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்னா என்னென்ன, அது என்னென்ன ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் இருக்கு அப்படிங்கிறது பார்ப்போம். இப்போ ஓப்பன் எண்டட்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நமக்கு நார்மலாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ஃபண்டு வந்து ஃபண்ட் ஹவுஸ் வந்து ஃபண்டு வந்து ரிலீஸ் பண்ணும் பொழுது அதுக்கு வந்து ஆஃபர் பீரியடுன்னு ஒன்று கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஆஃபர் பீரியடுங்கிறது என்னன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஷேர்ஸ் எல்லாம் இருந்தால் ஒரு ஆஃபர் பீரியடு கொடுப்பாங்க. என்ன அப்படின்னா, ஓப்பன் இத்தனாம் தேதி ஓப்பன் ஆகும், இத்தனாம் தேதி க்ளோஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி க்ளோஸ் ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாங்க முடியாது, சரிங்களா? அந்த பீரியடுக்குள்ளே தான் நீங்கள் வாங்க முடியும், அதுக்கப்புறமெல்லாம் வாங்க முடியாது. ஆனால் இந்த ஓப்பன் எண்டடு ஃபண்டு ஸ்கீமில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஃபண்டு வந்து ஓப்பன்லேயே தான் இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? ஃபண்ட் ஹவுஸில் சொல்லிடுவாங்க, ஃபண்ட் ஆஃபர் ஒன்று கொடுத்துருவாங்க. இப்போ இன்னைக்கு நான் ஃபண்ட் ஆஃபர் கொடுக்குறேன் அப்படின்னா, இன்னைக்கு அந்த ஃபண்ட் ஹவுஸ் என்ன பண்ணும் அப்படின்னா ஃபண்ட் ஆஃபரை கொடுத்துரும். ஃபண்ட் ஆஃபர் கொடுத்துட்டு அது வந்து என்ன ஆகுதுன்னா க்ளோஸ் ஆகாது, அது பாட்டு ஓப்பனில் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் போய் அந்த ஃபண்டை போய் வாங்கலாம், அதாவது ஓப்பன் எண்டட் ஸ்கீமில் வாங்கலாம். அதே மாதிரி விற்கிறதுக்கும் உங்களுக்கு என்ன பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், எப்போ வேணாலும் விற்கலாம். இதுக்கு வந்து ஒரு அந்த மெச்சூரிட்டி டேட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மெச்சூரிட்டி டேட்டுங்கிறது இதுக்கு வந்து கிடையவே கிடையாது, சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து வச்சுக்கோங்களேன், இப்போ உங்களுக்கு க்ளோஸ்ட் எண்டட் அப்படிங்கிறது ஒன்று இங்கே ஜஸ்ட் கம்பேர் பண்ணால் உங்களுக்கு புரிஞ்சிடும். க்ளோஸ்டட் எண்ட் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு மெச்சூரிட்டி டேட் உண்டு. குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு 3 வருஷம் வச்சிருக்கணும், அல்லது குறைஞ்சபட்சம் ஒரு 7 வருஷம் வச்சிருக்கணும், அல்லது குறைஞ்சபட்சம் 5 வருஷம் வச்சிருக்கணும், அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், அதை ரிடீம் பண்ணவே முடியாது. குறைஞ்சபட்சம் அந்த 3 வருஷம் இருந்தது அப்படின்னா அல்லது 5 வருஷம் இருந்ததுனால அத்தனை வருஷம் ஃபுல்லாக நீங்கள் வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் மேலே தான் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். ஆனால் இந்த ஓப்பன் எண்டட் ஸ்கீம்ங்கிறது அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் வாங்கலாம், வாங்கி மெச்சூரிட்டி டேட்டுங்கிறது கிடையாதுனால நீங்கள் எப்போ வேணாலும் வாங்கலாம். சரிங்களா? இன்னைக்கு வாங்கலாம்னு வாங்கலாம். அதுக்கப்புறமேலாம் என்ன பண்ணலாம், 10 நாள் கழிச்சு நான் அதை விற்க போகிறேன் அப்படின்னா 10 நாள் கழிச்சு நீங்கள் விற்கலாம். இல்லை நான் வந்து 10 வருஷம் கழிச்சு வச்சிருப்பேன், 10 வருஷம் கழிச்சு தான் விற்க போகிறேன் அப்படின்னு சொன்னா கூட அதுவும் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி அதுக்கு ஒரு மெச்சூரிட்டி டேட்டுங்கிறது கிடையவே கிடையாது. இதுதான் இதுக்கு வந்து இருக்கிற மிகப்பெரிய பெனிஃபிட். இப்போ அதே மாதிரி பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த மாதிரி வந்து ஓப்பன் எண்டட் ஸ்கீம்ல மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட் வந்து ரிலீஸ் பண்றாங்க இல்லையா, அதுக்கு வந்து ஒரு லிமிட்டேஷன்லாம் கிடையாது. இப்போ ஃபார் ஷேர்ஸ் நீங்க செக்யூரிட்டிஸ் இஷ்யூ பண்றாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு லிமிட் வச்சிருப்பாங்க. ஒரு கம்பெனி இவ்வளோ தான் நாங்கள் இஷ்யூ பண்ண போறோம். இப்போ ஒரு கம்பெனி இருந்தால் நான் வந்து 1 கோடி ரூபாய் ஷேர்ஸ் 10 ரூபா மூலமா நான் இஷ்யூ பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிடுவோம். அந்த 1 கோடி ரூபாய் ஷேர்ஸ் தான் பண்ணுவாங்க, அதுக்கு மேல அவங்களால பண்ண முடியாது. ஆனா இந்த ஓப்பன் எண்டட் ஸ்கீம்ல பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவு வேணாலும் அன்லிமிட்டெடு. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிறைய இஷ்யூ பண்ணுவாங்க. அது ஒரு லிமிடேஷனே இருக்காது அந்த யூனிட்டுக்கு. ஸோ எவ்வளோ யூனிட் வேணாலும் நீங்க வாங்கலாம். அதே மாதிரி என்ன பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ வேணாலும் அவங்க வந்து ரிலீஸ் பண்ண ஒரு லிமிடேஷனே இருக்காது உங்களுக்கு. இப்போ அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஓப்பன் எண்டட் ஸ்கீம்ல யூனிட் வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ட்ரேடிங் செய்யப்படுவதே கிடையாது. சரிங்களா? இதன் க்ளோஸ்டு எண்டடுங்கிறது வேற, ஓப்பன் எண்டடு வேற. ஓப்பன் எண்டட் ஸ்பெஷல் ஃபீச்சரே இதுதான். ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ட்ரேடிங் வந்து உங்களுக்கு நடக்கவே நடக்காது. ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்ஏவி வேல்யூ டெய்லி டெய்லி மாறிட்டே இருக்கும். இன்னைக்கு ஒரு என்ஏவி வேல்யூ, நாளைக்கு ஒரு என்ஏவி வேல்யூ இருக்கும். ஆனால் இந்த ஃபண்ட் ஹவுஸோட வேலை, ஃபண்ட் மேனேஜரோட வேலை என்ன அப்படின்னா daily daily NAV value update பண்ணுவார். இன்னைக்கு பார்த்தீங்க, இன்னைக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னா இன்னைக்கு அதனோட நெட் அசெட் வேல்யூ எவ்வளோ இருக்கும், நீங்கள் வாங்கின யூனிட் வாங்கியிருக்கீங்க இல்லையா, என்ஏவி வேல்யூ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத அந்த வெப்சைட்டில் நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி தொடர்ந்து daily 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 உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் ஃபண்ட் வேல்யூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபண்ட் வேல்யூ எவ்வளோ இருக்குது, உங்களுக்கு யூனிட்டோட என்ஏவி வேல்யூ எவ்வளோ இருக்குது, அப்புறம் டெய்லி பேசிஸில் உங்களால் மானிட்டர் பண்ணுறதுக்கு இது ஒரு சௌகரியம் உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா டெய்லி உங்களுக்கு கண்ட்ரோல் இருக்கும். டெய்லி எப்போ ஏறுது, எப்போ இறங்குது, விற்கலாமா வாங்கலாமா அப்படிங்கிறது, ஃபர்தராக விற்கலாமா ஃபர்தராக வாங்கலாமா அப்படிங்கிறது ஒரு அட்வான்டேஜ் இங்கே இருக்கும் உங்களுக்கு. மற்றதெல்லாம் பார்த்தீங்க உங்களுக்குன்னா உங்களுக்கு குவார்டர்லியாக அப்டேட் பண்ணுவாங்க, அல்லது வீக்லி அப்டேட் பண்ணுவாங்க, ஃபோர்ட்நைட்லி அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த டெய்லி நாலேஜ் உங்களுக்கு கிடைக்காது. ஆனால் இதில் டெய்லி நாலேஜ் கிடைக்கிறதுனால டெய்லி டெய்லி உங்களுக்கு கண்ட்ரோல் இருக்கும். சரிங்களா? குறைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் டெசிஷன் எடுக்கலாம், சரி விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கூட போயிட்டு இருக்கு அப்படின்னா சரி ஃபர்தராக இன்னும் கொஞ்சம் வாங்கலாம் அப்படிங்கிறது நம்ம டெய்லி டே டு டே பேசிஸில் ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு இந்த ஓப்பன் எண்டட் ஸ்கீமுங்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு மெச்சூரிட்டி டேட் கிடையாது அப்படிங்கிறத ஆல்ரெடி பார்த்தோம் நமக்கு, சரிங்களா? ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வாங்கி ஒரு மாதம் விற்கலாம், அல்லது ஒரு வருஷத்துல விற்கலாம், அல்லது ஒரு நாளில் விற்கலாம், அல்லது என்ன பண்ணலாம் அப்படின்னா வருஷ கணக்கில் வச்சிருந்து விற்கலாம். ஆனால் அப்படி விற்கும் பொழுது எக்ஸிட் லோடு அப்படிங்கிறது ஒன்று நீங்கள் அந்த ஃபண்ட் ஹவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்கீமில் வர்றதுக்கு அவங்களுக்கு நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிக்கு. அது என்ன எக்ஸிட் லோடு அப்படிங்கிறது பார்ப்போம் நம்ம. இப்போ இது எக்ஸிட் லோடு அது எப்படி கணக்கிடப்படுகிறது அப்படிங்கிறது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மூலமா நம்ம பார்ப்போம். இப்போ என்னன்னு வச்சுக்கோங்களேன், இது விற்கும் பொழுதுதான் நீங்க வந்து அந்த எக்ஸிட் லோடுங்கிறத பண்றீங்க, சரிங்களா? இப்போ உங்களுக்கு அந்த ஸ்கீம் பாக்குறீங்க, ஓப்பன் ஹெண்டட் ஸ்கீம்ல வாங்குறதா டிசைட் வாங்கிட்டீங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா உங்க ஆஃபர் டாக்குமெண்ட்ல சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு. அதுல வந்து நீங்க என்ன பண்ண, குறைஞ்சபட்சம் நீங்க அதாவது நீங்க ஹோல்ட் பண்றதுக்கு இது வந்து கிடையாது, பீரியடு கிடையாது. ஓப்பன் எண்டட் ஸ்கீம்னாலே எப்போ வேணாலும் வாங்கி எப்போ வேணாலும் விற்கலாம் தான். ஆனாலும் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள்ள அதுக்கு முன்னாடியே நீங்க வித்தீங்க அப்படின்னா அப்போ நீங்க சார்ஜஸ், இந்த எக்ஸிட் லோட் சார்ஜஸ் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க உங்களுக்கு, சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் அது உங்களுடைய ஆஃபர் ஸ்கீமில் நீங்கள் இந்த பர்ச்சேஸ் பண்ண டேட்டிலேருந்து இந்த யூனிட்டை வந்து நீங்கள் 365 நாள் வச்சிருக்கணும். சப்போஸ் அந்த 365 நாளுக்கு முன்னாடி வித்தீங்க அப்படின்னா விற்கலாம். அதுதான் ஓப்பன் எண்டட் ஸ்கீமோட ஸ்பெஷல் ஃபீச்சரை, விற்கலாம். அப்படி வித்தீங்க அப்படின்னா நீங்கள் 1% சார்ஜ், ஸ்கீம் சார்ஜஸ் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து என்னன்னா ஆஃபர் அந்த ஸ்கீமை பொறுத்து டிஃபர் ஆகும். சில பேர் வந்து ஒரு மாதம் சொல்லலாம், சில பேர் வந்து ஒரு வருஷம் சொல்லலாம், சில பேர் 6 மாதம் சொல்லலாம். இது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அந்த ஓப்பன் எண்ட் ஸ்கீம்ல invest பண்ணும் பொழுது நீங்க இதை கவனிக்கணும். இதை கவனிச்சு, ஏன்னா இதுக்கு நீங்க பே பண்ற ஃபீஸ் வந்து உங்க ரிட்டர்னை அஃபெக்ட் பண்ணும், சரிங்களா? அப்போ இதை நீங்க கேர்ஃபுல்லா ரீட் பண்ணணும். நீங்க எவ்வளோ பே பண்றீங்க, எவ்வளோ உங்களுக்கு வரும் அப்படிங்கிறது, நம்ம எவ்வளோ வரும் அப்படிங்கிறத நம்ம இங்க வந்து பார்ப்போம், சரிங்களா? ஸ்கீம் என்ன சொல்லுது, ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க வித்தீங்க அப்படின்னா 1% நீங்க வந்து எக்ஸிட் லோடு பே பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ என்ன பண்றோம், நம்ம ரெடீம் பண்றோம், சரிங்களா? ஓப்பன் அண்ட் ஸ்கீம்ல எப்போ வேணாலும் ரெடி பண்ணலாம். நான் வாங்கினதுலேருந்து 4 மாசத்துக்குள்ள என்ன பண்றேன்னு வச்சுக்கோங்களேன், 1000 யூனிட்டை வந்து நான் வந்து விற்கிறேன், சரிங்களா? விற்கும் பொழுது எனக்கு என்ஏவி வேல்யூ எவ்வளோ இருக்கு, 200 ரூபாய் இருக்கு, சரிங்களா? இப்போ எக்ஸிட் லோடு நான் எவ்வளோ பே பண்ணணும், இப்போ 1000 யூனிட் வச்சிருக்கேன்னா விற்கும் பொழுது எவ்வளோ விற்கும், 200 ரூபாய்க்கு விற்கிறேன். ஸோ என்னோட வேல்யூ எவ்வளோ இருக்கும், 2 லட்ச ரூபா இருக்கும், சரிங்களா? 2 லட்ச ரூபா நான் ரெடி பண்ண போறேன். அந்த 2 லட்ச ரூபாய்க்கு 1% எவ்வளவு, 2000 ரூபாய். ஸோ 2000 ரூபா நான் என்ன பண்றேன், 2000 ரூபாயை நான் வந்து அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிக்கு அந்த எக்ஸிட் லோட் சார்ஜஸாக பே பண்ணுறேன், சரிங்களா? நான் எக்ஸ்பெக்டட் ரிட்டர்னை கால்குலேட் பண்ணும்பொழுது என்ன பண்ணணும், இது அஃபெக்ட் ஆகும். ஏன்னா இது எனக்கு வந்து அவுட்ஃப்ளோ ஆகுது உங்களுக்கு, சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ரெடீம் பண்ணும்பொழுது நம்ம எவ்வளோ பார்த்தோம், 1000 யூனிட்டு 200 ரூபாய் வீதம் 2 லட்ச ரூபாய் கிடைக்குது. அந்த 2 லட்ச ரூபாயில 2000 ரூபாய் என்ன பண்றாங்க, எடுத்துடுறாங்க, சார்ஜஸ் டிடக்ட் பண்ணிட்டு பாக்கி 1,98,000 மட்டும்தான் நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகும். சரிங்களா? உங்களுடைய எக்ஸ்பெக்டட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் ஒன்று சொல்லியிருப்பாங்க ஆரம்பத்தில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவல் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் விற்கும் பொழுது. ஸோ இதுக்கு நீங்கள் கால்குலேட் பண்ணணும், என்ன செலவு அந்த 2000 கழிச்சது போக வருதா இல்லையான்னு சொல்லிட்டு. இங்கே தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்தராக இதில் invest பண்ணலாமா வேண்டாமாங்கிறதுக்கு மற்ற உங்களுடைய ரிஸ்க் ஃப்ரீ ரிட்டர்ன் வேற ஏதாவது இருந்தாலோ அல்லது வேற ஏதாவது ஸ்கீம்ல நீங்க investment பண்ணியிருந்தாலோ அந்த ரிட்டர்னோட கம்பேர் பண்ணி பார்க்கணும். சரிங்களா? உங்களுக்கு வந்து இதை விட மற்ற இது பெஸ்ட்டாக இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இருக்கிறதெல்லாம் வித்துட்டு அதுக்கு போகலாம். அல்லது மற்றதை விட இது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபர்தராக இதில் invest பண்ணலாம். இது வந்து டே டு டே பேசிஸ்ல நமக்கு என்ஏவி தெரிகிறதுங்கிறதுனால நமக்கு என்ன பண்ணலாம்னா அந்த investment மேலே நமக்கு வந்து ஃபுல் கண்ட்ரோல் இருக்கும் ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு. சரிங்களா? இப்போ ரிட்டர்ன் பக்கம் பார்க்கும்போது, ரிட்டர்ன் ஆஃப் ரிட்டர்ன் பார்க்கும்பொழுது உங்களுக்கு இந்த 2000 ரூபாங்கிறது கண்டிப்பாக அடி வாங்கும். அதை கழிச்சுக்கிட்டு தான் நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் ரிட்டர்ன் அந்த எக்ஸ்பெக்டட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் கண்டுபிடிக்கணும். இப்போ ஓப்பன் எண்டட் மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ல என்னென்ன பெனிஃபிட் இருக்கு அப்படிங்கிறது பார்ப்போம். நமக்கு இதை ஈஸியாக வாங்கலாம், ஈஸியாக விற்கலாம், எப்போ நம்ம நினைச்சா வாங்கலாம். ஏன்னா நமக்கு லிமிடேஷன்லாம் கிடையாது. அல்லது இவ்வளோ யூனிட் தான் நாங்கள் வந்து சேல் பண்ணுவோம் அப்படிங்கிறத ஃபண்ட் ஹவுஸ் எல்லாம் சொல்ல போகிறதில்ல, அன்லிமிட்டெட் தான் உங்களுக்கு. சரிங்களா? அதே மாதிரி என்ன பண்ணலாம், நம்ம வந்து எவ்வளோ வேணாலும் விற்கலாம். சரி, எப்போ வேணாலும் விற்கலாம். ஸோ மற்ற க்ளோஸ்டு எண்டட் ஸ்கீம் இருந்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பணம் முடங்கிடும். இப்போ 3 வருஷம் கழிச்சு தான் நீங்கள் விற்கலாம் அப்படின்னு இருந்தது அப்படின்னா 3 வருஷம் ஃபண்டு லாக் ஆகிடும். ஸோ உங்களுக்கு எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு உடனடியாக பணம் தேவைப்படுது, ஏதாவது திடீர்னு பெரிய செலவு வருது, அப்போ பணம் தேவைப்படுது அப்படின்னா டக்குன்னு நீங்கள் என்ன பண்ணலாம், இதை நீங்கள் வித்தரலாம், ஃபண்ட் ஹவுஸ்ல சேல் பண்ணிடலாம். சேல் பண்ணி உங்களுக்கு பணம் வந்து இமீடியட்டாக கிடைச்சிடும். ஸோ அந்த லிக்விடிட்டி இருக்கு இல்லையா, நம்ம தேவைப்படும் பொழுது உடனடியாக பணத்தை திரும்ப பெறக்கூடிய வசதி இது இருக்கு. ஒரு குறிப்பிட்ட காலம் வரை நம்மளோட முதலீடு இதுல முடங்கி இருக்காது. இது மிகப்பெரிய அட்வான்டேஜ் நமக்கு. இப்ப அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஓப்பன் எண்டட் ஸ்கீம்ல நமக்கு என்ன பாதகங்கள் இருக்கு, என்ன ரிஸ்க் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதை வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்ப வேணாலும் இப்போ நம்ம என்ன பண்ணலாம், எப்ப வேணாலும் வாங்கலாம். சரிங்களா? இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா எப்ப வேணாலும் நம்ம வாங்கலாம். ஆனா நிறைய பேர் அதே மாதிரி விற்கலாம். நிறைய பேர் விற்கும் பொழுது என்ன பண்ணலாம், அந்த ஃபண்ட் மேனேஜர் வேலை என்ன, நம்ம விற்கும் பொழுது நம்மளுடைய யூனிட் எல்லாம் அவர் வாங்கணும், வாங்கி நமக்கு காசு கொடுக்கணும். அப்படி காசு கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, எங்கேருந்து எடுப்பாங்க அந்த காசு, அவங்க அந்த ஃபண்ட் ஹவுஸ் இருக்கு இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மள்ட்ட வாங்கின பணத்தெல்லாம் வேற எங்கேயோ சரிங்களா investment பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த investment எல்லாம் வித்து தான் பணத்தை எடுத்து நம்ம யூனிட்டுக்கு பணம் கொடுப்பாங்க. சரிங்களா? இப்ப இதுல மிகப்பெரிய ரிஸ்க் என்னன்னு வச்சுக்கோங்களேன், எப்ப வேணாலும் விற்கலாம் அப்படிங்கிறதுனால நம்ம நிறைய பேர் விற்பாங்க, நல்ல ரேட் போயிட்டு இருக்கும்பொழுது விற்பாங்க. அப்படி என்ன நிறைய பேர் விற்கும் பொழுது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபண்டு மேனேஜருக்கு பண தேவை ஏற்படும். பண தேவைங்கிறதுனால நம்ம ஸ்கீமில் investment பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த செக்யூரிட்டிஸ்லாம் ஃபண்ட் மேனேஜர் investment பண்ணுறாரு இல்லையா, அந்த செக்யூரிட்டிலாம் என்ன பண்ணுவாங்க, பண தேவைக்காக கம்மியான ரேட்டுக்கு விற்க நேரிடும். சரிங்களா? நிறைய பேர் வாங்க நினைச்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் விற்க நினைச்சாங்கன்னா திருப்பி கொடுக்கறதுக்கு பணம் எடுக்காது. ஸோ அந்த ஃபண்ட் மேனேஜர் தான் invest பண்ண செக்யூரிட்டிஸ்லாம் கம்மியான விலைக்கு வித்துருவாரு. சரிங்களா? ஏன்னா அவங்க பணம் நமக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக. அப்படி கம்மியான விலைக்கு விற்கும் பொழுது என்ன பண்ணணும், நம்ம ஸ்கீமில் நிறைய நட்டம் வரும். அந்த நட்டம் நிறைய நட்டம் வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய NAV பார்த்தீங்களா, நெட் அசெட் வேல்யூ அது நமக்கு குறைஞ்சிரும். சரிங்களா? இப்போ அதுதான் இதுக்கு வந்து நமக்கு மிகப்பெரிய ரிஸ்க் இருக்கு. Open fund scheme, open ended ஸ்கீமில் நீங்க வந்து இந்த விஷயத்த ரொம்ப கவனிக்கணும். இந்த ஒரு விஷயம் நம்மளுடைய NAV வேல்யூவை ரொம்ப ரொம்ப குறைச்சிடும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்துட்டு தான் நீங்கள் டெசிஷன் வந்து எடுக்கணும். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஓரளவு ஐடியா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓப்பன் எண்டட் ஸ்கீம் அப்படின்னா என்ன புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது சம்மந்தமான ஏதாவது டவுட் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்ஸ் பாக்ஸில் டிஸ்கஸ் பண்ணுங்க அப்படின்னா நம்ம ஃபர்தராக அதை டிஸ்கஸ் பண்ணலாம் என்னென்ன டவுட் அப்படிங்கிறது. இப்போ வந்து உங்களுக்கு ஓரளவு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறது நம்புகிறேன்.
இது வரைக்கும் பொறுமையாக என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து உங்களால் நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் பண்ண முடியும்.